காங்கிரஸோ இல்ல கூட்டணியோ எந்த இடத்துல வெற்றியை தவற விட்டதா நினைக்கிறீங்க? காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்தின் காரணம் ஜனநாயக படுகொலை. ஞானேஷ்குமார்லாம் வந்து முழுக்க நினைஞ்சு எதுக்கு இனிமேல் முக்காடுங்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க இறங்கிட்டாரு. கடந்த இருபது ஆண்டு கால நிதிஷ்குமாரின் ஆட்சி என்பது அதல பாதாளத்திற்கான ஆட்சி. இதனால அங்க தோக்கலைங்க. இது வந்து நீங்க இதெல்லாம் நீங்க எப்ப என்டிஏ கேட்கலாம் அப்படின்னா, தேர்தல் முறை நல்லா நடந்திருந்தா இதெல்லாம் நீங்க கேட்கலாம், இதனாலதான் நீங்க தோத்தீங்களான்னு கேட்கலாம். அவரை ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டான் உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய நல்லவர் யார் தெரியுமா? நரேந்திர மோடி. எப்படிப்பட்ட வக்கர கேவலமான புத்தி பாருங்க. எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஜனநாயகத்தின் பேர் சொல்லி துரோகம் செய்திருக்கிறார்கள், எங்களுக்கு இப்படித்தான் முடிவு இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். லாலுவை போய் சந்திச்சிருந்திருக்கலாங்கிறதோ, இவரை வந்து சிஎம்னு முன்கூட்டி அறிவிச்சிருக்கலாங்கிறதோ, எம்ஐஎம் கூட கூட்டணி வச்சிருந்திருக்கலாங்கிறதோ, ஜேஎம்எம் பத்தி எனக்கு தெரியல, களத்துல அவங்க எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் தெரியல. தேர்தல் முடிஞ்சிருச்சு, மண்ணு நாய் மாதிரி உழைக்கிறாங்க மனுஷன், ராஜ குடும்பத்தை பிறந்தவங்க நாய் மாதிரி உழைக்கிறான். கொஞ்சம் ஏதோ வெளிநாட்டுக்கு போறான், எதுக்கும் அவன் சொந்தக்காரத்துக்காக போறான், சொந்த வேலைக்காக போறான். இதை போய் விமர்சனத்துக்குள்ள எப்படி வைக்க முடியும்? இதனால தான் தோல்வி வருதுன்னா அப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகு போறாரு, அவர் இருக்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும்? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து எங்க போச்சுன்னு இது வரைக்கும் தெரியல. நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது எவ்வளவு பெரிய கேம் சேஞ்சர், எவ்வளவு பெரிய கேம் சேஞ்சர்.
ஒன்இந்தியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் திரு Alim Al Buhari அவர்கள். சர்க்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள், எக்ஸிட் போல் முடிவுகளை பார்த்து எல்லாமே பாஜகவுடைய கைக்கூலியான ஊடகங்கள் எந்த மாதிரியான எக்ஸிட் போல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனா எக்ஸிட் போலை தாண்டிய ஒரு இருநூற்றி இருபத்தி இருநூற்றி இரண்டு தொகுதிகளை பெற்று மாபெரும் வெற்றி பெற்று என்டிஏ கூட்டணி மீண்டும் ஆட்சி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. காங்கிரஸோ இல்ல கூட்டணியோ எந்த இடத்துல வெற்றியை தவற விட்டதா நினைக்கிறீங்க? காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையத்திட்ட காரணம் ஜனநாயக படுகொலை. வேற என்ன இப்ப எக்ஸ்ட்ரா
எஸ்ஐஆரும் பத்தாயிரம் ரூபாய் தான் காரணமா முழுக்க?
எஸ்ஐஆர் மட்டும் கிடையாது. நீங்க தேர்தல் ஆணையத்துடைய குளறுபடி, இப்ப நாங்க ஹரியானால ஹரியானால எஸ்ஐஆர் நடந்துச்சா? கிடையாது. ஆனால் அஞ்சு லட்சம் வாக்குகள் எப்படி திருடப்பட்டதுன்னு ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். அந்த பிரேசிலியன் மாடல் ஒரு விஷயத்துக்கு மட்டுமே பதில் தர முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. ஹரியானாவில் எப்படி ஆட்சியை திருடினார்களோ அதுபோல இங்கே உள்ள காட்சியை திருடி விட்டார்கள். இங்கே வந்து கடந்த இருபது ஆண்டு கால நிதிஷ்குமாரின் ஆட்சி என்பது அதல பாதாளத்திற்கான ஆட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபத்தி எட்டு பேர் வந்து கள்ளச்சாராயத்துக்கு இறந்து போனார்கள். அரசு கணக்கு நாற்பத்தெட்டுன்னு சொல்லுது. அப்போ இறந்து போனா ஒரு பதில் ஒன்று சொன்னார் பாருங்க நிதிஷ்குமார், பியோக பியோகேத்தோ மரேகே அப்படின்னாரு. குடிச்சா நீ செத்து தான் போவேன், நான் என்ன பண்றது அப்படின்னு. தன்னிலேயே தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு மனிதர் இருபது ஆண்டுகளாக கிட்டத்தட்ட இடையில கொஞ்சம் ஆட்சி மட்டும் மாறிச்சு, மொத்தப்பட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் அவங்களுக்கு தான். இந்த ஆட்சியில ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை. இந்தியாவிலேயே தனிநபர் சராசரி வருமானம் வெறும் அறுபதாயிரத்தை வைத்திருக்கக்கூடிய மாநிலம், லீஸ்ட் மாநிலம் பீகார்.
ஒரு சாதாரண பூத் லெவல் எஜுகேஷன் ஆஃபீஸர் வேலைக்கு தொள்ளாயிரத்தி முப்பது வேக்கன்சி இருக்குதுன்னா பத்து லட்சம் பேர் என்ன சொல்றது அப்ளிகேஷன் போடுற பத்து லட்சம் பேர் அந்த வேலைக்கு வந்து விண்ணப்பம் செய்கின்ற ஒரு மாநிலம் பீகார். இவ்வளவு மோசமான ஒரு மாநிலத்தில் இருபது ஆண்டு காலத்தில் என்ன சாதனையை இவர்கள் செய்து விட்டார் என்பதற்காக இருநூறு தொகுதியில் உங்க மக்கள் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு, நான் நேற்று வந்து ஒரு விவாதம் வரும்போது கேட்டேன், சரிங்க நாங்கள் வந்து வாக்கு திருட்டை முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம், எஸ்ஐஆரை முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம், தேர்தல் முறைகேடுகளை முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம், பத்தாயிரம் ரூபாயை முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம், இதெல்லாம் எங்களுக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கல்ல, இதெல்லாம் தான் காரணம், நாங்கள் இதெல்லாம் நல்லது பண்ணோம், அதனால எங்களுக்கு மீண்டும் வாக்கு கொடுத்தாங்கன்னு ஒன்று சொல்லுங்க பார்ப்போன்னு, ஒரு வேலிட் பாயிண்ட் ஒன்று சொல்லுங்க பார்ப்போன்னு. ஏன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கோடி ஃபேமிலிஸில் பதிமூணு கோடி பீகார் ஜனத்தொகைக்கு வெறும் இருபத்தி ஏழு லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் வந்து பீகாரில் இருக்கிறார்கள். ஃபார்மர் சீஃப் செக்ரட்டரியாக திருப்பாரி சரண் பீகாரில் இருக்கார். அவர் சொல்றாரு, ஒரு ஐடிஐன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட கர்நாடகாவில் இரநூத்தி எழுபத்தஞ்சு ஐடிஐ இருக்கு, யூபியில் கூட இத்து போன யூபியில் கூட இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஐடிஐ இருக்கு, மகாராஷ்டிராவில் நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐடிஐ இருக்குது, குஜராத்தில் இரநூத்தி எழுபத்தி நாலு இருக்குது, பீகாரில் வெறும் நூற்றி ஐம்பது தான் இருக்குது. இந்தியாவிலேயே அதிகம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் வெளியே போகிறாங்கனாலே உங்ககிட்ட வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்போ அது மாதிரி ஒரு மாநிலத்திலே என்ன இவர்கள் செய்து விட்டார் என்பதற்காக மக்கள் இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, அப்போ நீங்க இவ்வளவு பட்டியலிடுறீங்க, அரசு வேலைவாய்ப்பு இல்ல, தனியார் வேலைவாய்ப்பு, ஐடி மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னு, இது எல்லாத்துக்குமான சொல்யூஷன் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில இருந்தது. அரசு கௌரவ அரசு வேலை வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே இளைஞர்களை மையப்படுத்தி நிறைய திட்டங்கள் எடுத்திருந்தீங்க.
ஆமா,
இருபது ஆண்டுகளுக்கான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, எதுவுமே முன்னேற்றமே இல்லைன்னு சொல்றீங்க. அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பேசிக்கே பீகார்ல முதல்ல கிடையாது, சாலை வசதியா இருக்கட்டும், குடிநீரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை அந்த அடிப்படை கட்டமைப்பை இருபது வருஷங்களை மேம்படுத்தியிருக்காங்க. இப்போ நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா எந்த விதத்துக்கு மேம்படுத்திருக்கிறதா நம்ம அவ்வளவு சாலை வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு பீகார்ல கடந்த ஆண்டுகள்ல இப்படி கிடையாதுன்னு காட்டாட்சி தர்பார்னு உங்களை வந்து விமர்சிக்கிறாங்க இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகளை.
மேம்படுத்தியிருக்காங்க.
அப்போ இருபது ஆண்டுகள்ல எந்த முன்னேற்றமும் இல்லாமலா மக்கள் வந்து அந்த அளவுக்கா வந்து கண்மூடித்தனமா போய் திரும்ப அந்த ஆட்சிக்கு வந்து வாக்களிச்சிருப்பாங்க, வெற்றி பெற வச்சிருப்பாங்க?
பீகார் மக்கள் கண்மூடித்தனமாகத்தான் வாக்களிப்பார்கள் அப்படின்னு நான் சொல்ல நான் சொன்னா தப்பா போயிடும். ஏன்னா நான் இன்னைக்கு விட்டுருவாரு மோடி, திடீர்னு என்னைக்காவது நான் ஒரு எம்எல்ஏவோ மினிஸ்டராகவோ இருக்கும்போது இப்படித்தான் காங்கிரஸ்காரர் பேசினாரு, ஒரு கால் காலம் அனுமதித்தால் சூழல் வந்தா இப்படிதான் பேசினாருன்னு கீழ்த்தரமா இப்போ திஎம் திமுக காரங்க பேசினாங்க இழுத்து விட்டார் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டை இழிவுபடுத்தினாரு பீகார் தேர்தலில்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி நாளைக்கு பேசக்கூடும். பீகாரில் இருக்கக்கூடிய என்ஐடிடி யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் பிரசிடென்ட் சந்தீப் சாஸ்திரி, அவர் வந்து லோக்நீதி நெட்வொர்க்குடைய நேஷனல் கோஆர்டினேட்டராக இருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட்டு இதெல்லாம் வந்து வாக்களிக்க போகும்போது பீகார் மக்களுக்கு பேக்ரவுண்டில் போயிடும். ஃபோர் கிரவுண்டில் என்ன வரும் அப்படின்னா emotion, social identity, caste, religious இதை தான் பார்ப்பாங்க. அதனால தானே கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து தேர்தல் நெருங்க நேரத்தை தேர்தல் தேர்தலில் எப்படி வாக்கு திருட்டு நடக்குது என்பதை தான் அம்பலப்படுத்தணும். இவர்கள் தேர்தல் நெருக்க நேரத்தில் டெல்லி பிளாஸ்டை பற்றி பண்ணாங்க, சம்மந்தமே இல்லை. இன்னைக்கு வந்து இது உள்ள இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இவங்களுக்கு தேவை வந்து ஒரு போலரைசேஷன் போலரைசேஷன் நடந்தால் மட்டும்தான். இல்லைன்னா நீங்கள் பாருங்க, நரேந்திர மோடி என்ன பெரிய நாங்கள் செஞ்சு விட்ட சாதனைகள் பேசுறோம். நீங்கள் சொல்றீங்க இருபது வருஷத்தை நாங்கள் உட்கட்டமைப்பு வசதி பண்ணோம். நான் சொல்றது நம்பர்ஸோட சொல்றேன். ஒன்று சொல்லுங்க பாப்போம், பாஜக காரங்க நீங்கள் பேசியிருப்பாங்களா, கேட்டிருப்பாங்க, கேட்டிருப்பீங்களா? நம்பர்ஸோட ஒன்று சொல்லுங்க பாப்போம், என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணாங்க, ரோட்ஸ் அப்படி பண்ண. நேற்று பேசிட்டு இருக்கும்போது அதுதான் அவர் சொன்னார், பெண்கள் வந்து ஏன் அவ்வளோ பேர் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கு பண்ணி கொடுத்தோம். அப்போ தான் நான் இதை சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்கள் பூரண மதுவிலக்கு இருக்கிற இடத்துல தான் எழுபத்தெட்டு பேர் செத்தாங்க. அதுக்கு ஒரு பதிலை கூட வந்து பொறுப்புணர்ச்சியாக நிதிஷ்குமார் சொல்லலை. ஸோ இதெல்லாம் வந்து புழுகு மூட்டைகள். அப்போ
ஓகே, அப்போ இதெல்லாம் புழுகு மூட்டைகள்னா எதிர்கட்சிகள் பக்கம் இருக்கக்கூடிய தப்புகள், அவங்க செய்த விஷயங்கள், அதுக்கு இருக்கக்கூடிய முரண்கள், மக்கள் மேல பழி, இதையெல்லாம் பாக்குற காங்கிரஸ் உங்களுடைய கூட்டணி கரெக்டா இருந்ததா? கடைசி நேரம் வரைக்கும் கூட்டணி பேசி முடிக்கல, சீட்டு பேரம் இருந்தது, ஆஹ் ஜேஎம்எம் மாதிரியான ஜார்க்கண்ட் எல்லையில இருக்கக்கூடியவர்களை அவங்க வந்து புறக்கணிச்சிருந்தீங்க, அவங்க வந்து வெளியில போனாங்க. ஏஐஎம்ஐஎம் மாதிரியான அவங்க இப்ப அஞ்சு சீட்டு வின் பண்ணிருக்காங்கன்னா அவங்க உங்க கூட்டணியில இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பலமா இருந்திருக்கும். இவ்வளவு முரண்களை உங்களுக்குள்ள கூட்டணிக்குள்ள வச்சுட்டு எதிர்கட்சிகளை வந்து குறை பேசுறது சரியா இருக்குமா? இதை சரி பண்ணிருக்க வேணாமா நம்ம?
சரி பண்ணி இருந்திருக்கணும், வாஸ்தவம் தான், அதெல்லாம் சரி பண்ணி இருந்திருக்கணும்.
ம்.
இதான் நான் நம்ம நம்ம வந்து முட்டாளாக இருந்தால் தான் வந்து எங்கள் கிட்ட இருக்கிற தப்பை கூட சரின்னு நம்ம பேசுவோம்.
ம்.
இன்னொன்று, நான் முழுக்க முழுக்க எஸ்ஐஆர்னு காரணம் சொல்றது வந்து, அதாவது இப்போ பிஜேபி வந்து இப்போ இப்போ வாக்கு திருட்டுலாம் நடக்கலை, எஸ்ஐஆர் நடக்கலை.
ம்.
ஏன்னா எஸ்ஐஆர் வேற, வாக்கு திருட்டுங்கிறது வந்து எஸ்ஐஆர்ல ஒரு எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு பகுதி, வாக்கு திருட்டுங்கிறது ஒரு ப்ராடர் எக்ஸ்டென்ட்.
ம். ம்.
உங்களுக்கு தேவையில்லாத ஆளுங்களை உட்காந்த இடத்துலயே வந்து கால் சென்டர் மூலமாக நீக்கி விடுவானுங்க, அவங்களுடைய வாக்குகளை இல்லாமல் ஆக்குவானுங்க.
ம். ம்.
ஒரே ஆளுடைய ஐடென்டிட்டியில் இருபத்தி ரெண்டு பூத்தில் போய் இவனுங்களே போய் ஓட்டு போட்டு வருவானுங்க.
ம்.
செத்து போன பொம்பளையுடைய பேரை பயன்படுத்தி ஒரு நாலு இடத்துல ஓட்டு போடுவானுங்க. இதெல்லாம் தான் வாக்கு திருட்டு.
ம்.
Let me come to the point again.
ம்.
இப்போ வாக்கு திருட்டோ எஸ்ஐஆர் அதில் உள்ள ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய எஸ்ஐஆரோ இந்த பத்தாயிரம் கொடுத்து பெண்கள் வாக்கு பெறக்கூடிய திருட்டுத்தனமோ இதையெல்லாம் நடக்கவில்லை என்றால் கூட பிஜேபி வந்து ஒரு குறைந்தது ஒரு அறுபது எழுபது இடத்துலையாவது ஒரு ஒரு வாதத்துக்கு ஒரு சராசரியாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு நியாயமான ஒரு தேர்தல் நடந்து அப்போ ஒரு கால் நாங்கள் தோத்துருந்து நியாயமான முறை தேர்தல் தோத்து இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் இதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்திருப்பேன்.
ம். ம். ம்.
ஆமாங்க, எம்ஐஎம் சேர்த்து இருந்திருக்கணும். இப்போ இல்லை, எப்பவுமே நான் நினச்சது உண்டு, போன வாட்டி திமிரு பிடிச்ச அவர் தனியாக நின்னார், அப்போ வந்து போயா நீ தான் இங்கே வந்திருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்.
ம். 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 ஓகே.
இப்போ அவர் வந்து கேட்டார், கண்டிப்பாக சேர்த்து இருந்திருக்கணும்.
கேட்டாரு. ம்.
அப்போ வந்து வாய் கொடுப்போடு தேஜஸ்வி பேசியதெல்லாம் தவறு, ஆனால் ஒத்துக்கிறேனே, அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இதனால் தான் தோற்றீர்களான்னு கேட்காதீங்க, அதனால் நாங்கள் தோக்கலை, அதனால் குறைந்திருப்போம்,
ம். ம். வாக்கு வங்கியோ இல்ல சீட்ஸோ வந்து ஏறி இருக்கும்ல ஜேஎம்எம்.
குறைஞ்சிருப்போம் குறைஞ்சிருப்போம்.
ஆ.
கடைசி நேரத்தில் போய் லல்லு ஏன் சந்திச்சு ஏன் பார்க்கவே இல்லைங்கிற கொஸ்டின் நியாயமானது.
ம்.
சிஎம் கேண்டிடேட் முன்கூட்டி அறிவிச்சு பிரச்சனை பண்ணியிருக்கலாம், வாஸ்தவமானது, நியாயமானது.
ம். ம்.
இதனால நாங்கள் தோக்கலைங்க. இது வந்து நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எப்போ என்டிஏ கேட்கலாம் அப்படின்னா, தேர்தல் முறை நல்லா நடந்திருந்தா இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம், இதனால தான் நீங்கள் தோத்தீங்களான்னு கேட்கலாம்.
ம். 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 ம்.
நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செக்ஷன் டுவெண்ட்டி த்ரீ அந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் தேர்தல் ஆணையர்கள் தங்களுடைய பணியில் இருக்கும் பொழுது ஒயில் இன் ஆஃபீஸ், அவங்க ஆஃபீஸில் இருக்கிறப்ப செய்யக்கூடிய குற்றங்களுக்காக, செய்யக்கூடிய தவறுகளுக்காக clause sixteen of the chief election commissioner and other election commissioner Appointment condition of service and terms of service, இதன்படி இதை வந்து சட்ட திருத்தம் பண்றாங்க.
ம். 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 ம்.
சட்ட திருத்தம் பண்ணி ஒரு எலெக்ஷன் கமிஷனரோ அல்லது சீஃப் எலெக்ஷன் கமிஷனரோ ஆஃபீஸில் இருக்கிறப்ப, அதிகாரத்தை இருக்கிறப்ப ஒரு குற்றத்தையே செய்கிறாங்க, ஒரு பாரதூரமான குற்றத்தை செய்கிறாங்க.
ம்.
அந்த குற்றத்திற்காக எப்படிப்பட்ட இம்யூனிட்டி பாருங்க.
ம்.
இப்ப இந்த குற்றத்திற்காக இவர் ரிட்டையர்ட் ஆயிட்ட பிறகு கூட இவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிற சட்ட திருத்தத்தை பண்றாங்க.
ம்.
இதை ஏன் பண்றாங்க? அப்படி யாரும் கோரிக்கை வச்சாங்களா? அல்லது முற்காலங்களில் வந்து காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி தேர்தல் ஆணையர்கள் எதுவும் வேட்டையாடிச்சா?
ம்.
அப்படி பார்த்தா வரலாறு யாருக்கு இருக்குன்னா நரேந்திர மோடிக்கு தான் இருக்கு.
ம். ம்.
ரொம்ப மோசமாக தேர்தல் ஆணையர்களை பேசிய எல்லார்ட்டையும் தேர்தல் ஆணையர் மோதல் இருக்கும்.
ம். ம்.
நான் அவர் கூட சொன்னார் பாருங்க, ஏன்னா அசோக் லவாசா வந்து இந்த ரத்தீப் சர்தேசாய் கிட்ட ஒரு இன்டர்வியூல சொல்லுவார், நீங்க ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டால் அசோக் லவாசா முன்னாள் தேர்தல் ஆணையர் அவர் என்ன சொல்லுவார்னா, ஏங்க நான் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டை விடுங்க, ஞானேஷ்குமார் பதில் சொல்ல கடமைப்பட்டவருங்க அப்படின்னு.
ம்.
தேர்தல் ஆணையம் தன்னுடைய நேர்மையை ஊர்ஜிதப்படுத்துவதும் உறுதிப்படுத்துவதும் தேர்தல் ஆணையத்துடைய கடமை அப்படின்னு அசோக் லவாசா சொன்னார்.
ம்.
அதே மாதிரி அந்த முன்னாள் தேர்தல் ஆணையர் ஒருத்தர் அந்த ஃபேட்டாக இருப்பார் பாருங்க, கோட் சூட் போட்டிருப்பார், பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ம். ம்.
அவர் அழகா சொன்னார், I am not election commissioner of government of India, I am election commissioner of India அப்படின்வார்.
okay. ம். ம்.
இப்படிலாம் வந்து பயங்கர நேர்மையா ஆளுகின்ற அரசோட எதிர்ப்பா இருந்தாங்க.
ம். ம்.
அதனுடைய ஒரு ஒரு வெளிப்பாடு தான் ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டா அப்படின்னு இருந்தார், தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையர்.
ம். ஓகே.
அவர் பேர் ஜேஎம் லிங்டா, எல்லாரும் ஜேஎம் லிங்டான்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அவரை ஜேம்ஸ் மைக்கேல் லிங்டான்னு உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய நல்லவர் யார் தெரியுமா?
ம்.
நரேந்திர மோடி.
மோடி.
அவருடைய கிறிஸ்தவ பேரை சொல்லி எப்படிப்பட்ட வக்கர கேவலமான புத்தி பாருங்க.
ம். ம்.
இங்க சொன்னானு பாருங்க ஜோசப் விஜய்னு சில பேர், அந்த மாதிரிதான் அவ்வளவு ஒரு கேவலமான புத்தி.
ம்.
J James Michael Lyngdoh, James Michael Lyngdoh, James Michael லிங்கடான்னு சொன்னது எதுக்கு அப்படின்னா,
ம்.
குஜராத் கலவரத்தை நடத்தி முடிக்கிறார்கள். நடத்தி முடிச்சுட்டு கோத்ரா ரயில் எழுப்பி நடத்துகிறார்கள். ஏன்னா கலவரத்துக்கு காரணம் வேணும். அதுக்கு பின்னால் குஜராத் கலவரத்தையும் செய்கிறாங்க. செஞ்சு முடிச்சுட்டு ஒரு கள நில நிலவரத்தை படிக்கிறாங்க. கள நிலவரத்தின்படி இப்போ தேர்தல் வச்சா நம்ம தான் ஜெயிப்போம், பிஜேபி தான் ஜெயிக்கும், போலரைஸ் ஆயிருக்குது.
ஓகே. ம். ம்.
அவங்களுக்கு இதான வேலை, ஸ்டேட்டை போலரைஸ் பண்ணுவாங்க, ஓட்டு எடுப்பாங்க.
ம்.
இப்போ வாக்கு வச்சா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு முடிவு வந்துருச்சு அவங்களுக்கு.
ம். ம்.
அப்போ உடனே என்ன பண்றாரு, ரிசைன் பண்ணிட்டு தேர்தல் வைக்க சொல்லுங்க அப்படின்னு ஜேஎம் லிங்டா வராரு.
ம்.
வந்து சுற்றி பார்த்துட்டு சுற்றுப்பயணம் பண்ணி பார்த்துட்டு உடனே எல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, முறையாக எப்போ தேர்தல் வைக்கணும் அப்போ தான் வைக்கணும்னு இப்போ மோதிக்குது ரெண்டு பேருக்கும்.
ம்.
அப்போ ஆட்சியில் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருப்பதும் பாஜக தான், வாஜ்பாய் பிரதமர், இவரு சிஎம் சிஎம்.
ம். ஓகே. ம்.
அப்போ வந்து மோதிக்குது.
ம்.
மோதின உடனே மோடி சொல்றாரு ஒரு மீட்டிங்ல, எல்லாரும் ஜேம்ஸ் லிங்டா வந்து எங்க பிறந்தாரு அவர் என்னன்னு கேட்குறாங்க, இட்டாலிக்காரரான்னு என்ன கேட்குறாங்க, என்கிட்ட அவருடைய ஜனம் பத்திரி இல்லை, அவருடைய பர்த் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை, ஆனால் ராகுல் காந்தி ராஜீவ் காந்தியை பார்த்தா கேட்கணும்னு இருக்கிறேன், ஒருவேளை இவரும் சோனியா காந்தியும் இத்தாலியில் ஏதாவது பார்ல மீட் பண்ணிக்கிட்டாங்களான்னு.
ம். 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 ம்.
எவ்வளோ பெரிய கேவலமான பேச்சு. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை வந்து வாஜ்பாயே வந்து கண்டிச்சார்.
ம். இல்ல, இது எல்லாமே புரியுது. இப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிற முறைகள்லயே வந்து பாஜக அவங்களுக்கு ஃபேவரா பண்ணிருக்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தை அவங்கள ஒரு ஆளை நீக்கி இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் அவங்க மெஜாரிட்டி இருக்கிறப்போ எப்படி உங்களுக்கு இது எல்லாமே ஓகே, அவங்க பக்கம் தப்புகள் இருக்கு, அதை திருத்தணும், இதெல்லாம் சரி. ஆனா நம்ம கிட்ட அதுக்கான ஒரு அதிகாரம் வரப்பதான் அதை நம்ம சரி செய்ய முடியும். அப்ப அந்த அதிகாரம் பெறதுக்கு காங்கிரஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பீகார் முடிவுகளுக்கு பிறகும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கு வெற்றி பெற வேண்டிய அவசியம் இருக்குல்ல நமக்கு.
அதிகாரம் வரணும், அதிகாரம் வரணும்னா என்னங்க செய்யணும்? வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணும்?
வெற்றி பெறதுக்கு இருங்க, இல்ல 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 இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து இல்ல மாநில கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பவர் புரிஞ்சுக்க மாட்டாங்களா?
தேர்தலில் நிக்கணும். நீங்க எங்க சுத்தி வந்தாலும்
இப்ப இந்தியா அலைன்ஸ் இருக்கிறப்போ மக்களவை தேர்தல்லாம் இவங்க சப்போர்ட் பண்ற அளவுக்கு மாநில கட்சிகளுக்கான ஒரு சப்போர்ட்டை மாநில கட்சிகளுக்கு கொடுக்கறது இல்லையா, இல்ல பண்றது இல்லையா, ஒரு கை ஒரு கை விட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்ப கூட்டணியை அவங்க வந்து சிராக் பஸ்வானை கொண்டு வந்து நீங்க சொல்ற மாதிரி எப்படி காஸ்ட் கன்சாலிடேஷன் பண்ணாங்களோ அதையெல்லாம் ஏன் தவற விட்டது? அப்போ ஆர்ஜேடிக்கு உரிய இதை கொடுத்திருந்திருக்கலாமோ, இல்ல எங்களுக்கு இவ்வளவு சீட் பேரம் வேணும், இதெல்லாம் ஏன் காங்கிரஸ் கொஞ்சம் லிபரலா இருந்திருக்கலாமோங்கிற கேள்விகள் வைக்கப்படுது. இல்ல டெல்லியில விட்டாங்களே அப்படிதான் விட்டாங்க, டெல்லியில எல்லாம் ஆட்சியில நேரம் இருந்திருந்திருக்கலாம் ஆம் ஆத்மியோட இருந்தானே ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது இல்ல.
இருந்திருக்கலாம். நீங்க சொல்ற எதையுமே நான் மறுக்கவே மாட்டேன்.
ம் ம்
இருந்திருக்கலாம், செஞ்சிருக்கலாம். பட் இவை வர வர அப்படின்னா வெற்றி வந்திருக்கும், அப்படிதானே?
வெற்றி வந்திருக்கும் இப்போ. ம் ஏன் வந்திருக்கு, வாய்ப்பு இருந்திருக்கும்ல, வாய்ப்புகள் இருக்கு
அப்படி இருந்தா வெற்றி வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதை செய்யாதனாலதான் தோல்வி வந்தது.
அப்படியே சொல்லலாம்.
நீங்க செஞ்ச நீங்க சொன்னதெல்லாம் மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபி நடந்துச்சு. ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா? ஏன்னா தேர்தல் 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 முறையா நடக்கணும்.
ஜெயிச்சாங்க. ம்
தேர்தலை ஒருதலை பற்றி நான் திரும்ப திரும்ப அந்த இடத்த விட்டு ஏன் நான் நகர மாட்டேன்னா, எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு ஜனநாயகத்தின் பேர் சொல்லி துரோகம் செய்திருக்கிறார்கள், எங்களுக்கு இப்படித்தான் முடிவு இருக்கும்னு எங்களுக்கு தெரியும்.
அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்களா நான் கேக்குறேன்.
என்ன வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம் சொல்லுங்க?
இது எல்லாத்தையும் சரி பண்ணி இருந்து இது இது மூலமா நம்ம கூட்டணி சரியா கட்டமைச்சிருந்தாலும், முன்னாடியே முதல்வர் அமைச்சிருந்தாலும், இது எல்லாமே பண்ணியிருந்தா கொஞ்சம் குறைச்சிருந்திருக்கலாமோ?
எப்படி சரி பண்ணணும்? நான் இதுக்கு தான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். இவைகள் எல்லாம் மண்டை இருக்கிற வரைக்கும் சளி இருக்குங்கிற மாதிரி கூட்டணிகள், இது ஜனநாயகம் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் நீங்க சரி பண்ணா நல்லா இருந்திருக்கும்னா ஆமா சரி பண்ணா நல்லா இருந்திருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
ஒரு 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 கட்டத்துக்கு மேல போய் நான் என்ன சொல்றேன்னா, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் லாலுவை போய் சந்திச்சு இருந்திருக்கலாங்கிறதோ, இவரை வந்து சிஎம்னு முன்கூட்டி அறிவிச்சிருக்கலாங்கிறதோ, எம்ஐஎம் கூட கூட்டணி வச்சிருந்திருக்கலாங்கிறதோ, ஜேஎம்எம் பத்தி எனக்கு தெரியல, களத்துல அவங்க எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் தெரியல.
ம் ம் ஏ ம் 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 ஆமா.
இவர் தொடர்ந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
மகாராஷ்டிராலாம் சிஎம்ஏ இது எம் எம்பிஏ எடுத்தார் மகாராஷ்டிரால.
ம் ம்
ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது இந்தியன் முஸ்லீம்ஸ் மத்தியில, ஒரு நல்ல இது இருக்குது, எடுத்திருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அது த தலைமையை யோசிச்சு முடிவு எடுத்திருந்திருக்கலாம்.
ம் ம்
அதில் நான் எல்லாம் மறுப்பு சொல்லலை, அது அதை இல்லைன்னு சொல்லலை. இதை தான் நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இப்போ என்னுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு இதெல்லாம் நான் சரி செஞ்சுக்கிட்டு கூட சரி செஞ்சுக்கிட்டு கூட தேர்தல் களத்துக்கு வந்தேன்னா தேர்தல் முறையா நடக்கணுமே,
ம் சரி சரி. ம் ம் அப்பயும் எங்களுக்கு தோல்விதான் கிடைக்கும் நீங்க சொல்றீங்களா?
உறுதியா நூறு சதவீதம்.
ம் இது முன்கூட்டியே தீர்ப்பு எழுதுன மாதிரி இல்லையா நீங்க சொல்றது?
ஏங்க ஆமாங்க. இப்ப எந்த வகையிலங்க தேர்தல் ஆணையம் முறையா நடந்துக்குச்சு? கடந்த பாராளுமன்ற தேர்தலை கூட நீங்க கவனிங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலை கவனிங்க.
ம்.
யாரா போவாரு, இஸ்லாமியர்கள்லாம் ஊடுருவல்காரர்கள், அவங்களாம் நிறைய பிள்ளை பெற்றுக்கிறவங்கன்னு பேசுவார் நரேந்திர மோடி.
ம்.
ஒரு வழக்கு இருக்கு அவர் மேல. தேர்தல் ஆணையம் ஒரு நோட்டீஸ் கொடுத்துச்சா? ஜேபி நட்டா கொடுக்குறாங்க கிறுக்குத்தனமா.
ம்.
ஆனா ராகுல் காந்தி அக்னிபாத் ஸ்கீமை பத்தி தான் பேசினாரு. You should not politicise armed forces அவருக்கு நோட்டீஸ்.
ம்.
அக்னிபாத் ஸ்கீமும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸும் ஒன்னா? ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ற ஒரு ஸ்கீம் அது.
ம்.
அந்த ஸ்கீமை விமர்சிச்சதுக்கு ராகுல் காந்தி வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, பொலிட்டிசைஸ் பண்ணக்கூடாதுன்னே சொல்லுது தேர்தல் ஆணையம்.
ம். ம்.
நரேந்திர மோடியுடைய டூருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய இதை அமைச்சு கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் ஆரம்ப கட்டத்தில் இருந்தே முழுக்க முழுக்க பாஜகவிற்கு சாதகமாகவே சென்று, இது வரைக்கும் இந்திய சுதந்திர வரலாற்று நடக்காதுங்க இதெல்லாம். இந்திய சுதந்திர வரலாற்று இதுவரை இல்லாத கேவலம் தேர்தல் ஆணையத்துல.
ம்.
என்ன சொன்னாரு? ஜீரோ யாருக்கு இருக்கு? ஜீரோ இருந்தது வந்து வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு ஜீரோ இருந்துச்சுன்னாரு. வீடு வாசல் இருக்கிறவனுக்கும் ஜீரோ அட்ரஸ் போட்டு கொடுத்துருக்குன்னு ப்ரூவ் பண்ணியாச்சு நரேந்திரன் ஒருத்தனுக்கு.
ம். ம். ம்.
என்ன பதில் சொல்வார் ஞானேஷ்குமார்?
ம்.
இல்ல, ஒரு ஆள் ரெண்டு ஓட்டு போடுறதுலாம் தப்புங்க, அதுக்கு ஆதாரம் இருந்தா கொடுக்கணும். சுபுத் தில்வாதிஜி அப்படின்னாரு.
ம்.
ஆதாரம் கொடுங்க, நடவடிக்கை எடுக்கிறார்.
ம்.
அஜித் குமார் ஒருத்தன் ஓபி இந்தியாவில் வேலை செய்யறான், மூணு இடத்துல ஓட்டு போட்டு வந்திருக்கிறான், அவனே ஆதாரம் கொடுக்குறான் ட்விட்டர்ல, நான் போட்டேன் போட்டேன் ஓட்டு போட்டேன் மூணு இடத்துல.
ம்.
என்ன செய்ய போறாங்க? ஏங்க, கண்ணுக்கு முன்னால ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கு. நாங்கள் பிறப்பு நாங்கள் நாங்கள் வெற்றி பெற்றதுங்க ஹரியானா.
ம்.
ஆனால் எங்களிடமிருந்து வெற்றி பறிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு தான் வித்தியாசம் நியாயமா அவங்க கணக்குப்படியே. ஆனா எங்களிடத்திலிருந்து வர வேண்டிய வாக்கு அஞ்சு லட்சம் வாக்குகள் பாஜக மோசடி செய்திருக்கிறது ஹரியானாவிலே.
ம்.
மகாராஷ்டிராவிலே ஒரு கோடி வாக்குக்கு மேலாக மோசடி நடந்திருக்கிறது. ஆதித்யா தாக்கரே வந்து இப்ப கூட அந்த ஸ்லைட்லாம் போட்டு விளக்கம் கொடுத்தார், எப்படி இது நடந்துட்டு இருக்கு, எப்படி மோடஸ் ஆப்பராண்டி பண்றாங்க. மத்திய பிரதேசத்துல அதே மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. கர்நாடகாவை முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ், அது கொஞ்சம் டிராவிடியன் ஸ்டேட்டுங்கிறதுனால ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் வந்து கொஞ்சம் தப்பிச்சிருக்கு அந்த ஸ்டேட்.
ம். ம்.
இல்லைன்னா இவனுங்க இப்போ கொஞ்சம் பேர் சுத்திட்டு இருக்க மாட்டானுங்க எம்எல்ஏ எம்பின்னு சொல்லி.
ம்.
முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய மனப்பம்.
ம்.
நானும் தான் போனேன் பீகாருக்கு, மக்கள் பல்ஸ் வேற மாதிரி இருக்கு, ஆனா தேர்தல் முடிவு வேற மாதிரி இருக்கு.
வேற மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ மக்கள் பல்ஸ் வேற மாதிரி இருக்கு, தேர்தல் முடிவு வேற மாதிரி இருக்கு. இது எல்லாமே ஒரு பணமும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து முன்கூட்டியே எழுதப்பட்ட தீர்ப்பு எல்லாம் சொல்றீங்க. இதை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா காங்கிரசுடைய முதன்மையான முகமா இருந்து ராகுல் காந்தி இங்க இருந்து கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன் ஐரோப்பாக்கு போனாருங்கிற மிகப்பெரிய விமர்சனம் வைக்கப்படுது இல்ல?
எப்ப போனாரு?
இந்த விமர்சனத்தை தொடச்சிருந்திருக்கலாமே.
எப்ப போனாரு?
முடிவு அப்ப எங்க இருந்தாருங்கிற கேள்விதான் உங்களுக்கு முதன்மையானதா வைக்கப்படுது.
எப்ப போனாரு? எப்ப போனாரு? எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
இது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா?
ம்.
நீங்க நீங்களும் சரி, இப்ப இதில் எல்லாமே ஒரு இதே மாதிரி பேசுறாங்க.
ம். இல்ல விமர்சனத்தை வைக்கிறாங்க.
டெல்லியில டெல்லியில பாம்பு பிளாஸ்ட் அடிக்குது, பூட்டான் போறாரு, கேட்டா அரசு முறை பயணம். டெல்லியில தலைநகரத்துல பாம்பு அடிச்சது, அப்படி எதுவும் போனாரா? ஏங்க, ஒரு மனிதனுக்குன்னு தனி இதெல்லாம் ரொம்ப அநியாயம் தெரியுமா? எனக்கு உண்மையிலேயே வெறி ஆகுது இதை கேட்கறப்ப.
இல்ல அவங்க அவங்க என்ன டீகோட் பண்றாங்கன்னா, நீங்க நீங்க பிரதமர் அப்படித்தானே சொல்றீங்க, உடை மாத்துறதுக்கு மட்டும்தான் இந்தியாவுக்கு வராருன்னு சொல்றீங்க, அப்ப உங்க தலைவர் என்ன பண்றாரு?
ஏன்னா இது என்னங்க விமர்சனம்? தேர்தல் முடிஞ்சு போச்சு. ஏங்க ஏங்க நீங்க இதனால் தான் காரணம்னு சொல்லும் போது தான் எனக்கு வெறி ஆகுதுங்கிறேன்.
உங்களை பத்தி அவங்க பாஜக கேள்வி எழுப்புறாங்க.
இது விமர்சனம் எல்லாரும் வைக்கலாம், அது தப்பு கிடையாது.
ம் ம்
தன்னுடைய சகோதரியின் மகள் மேல கை வச்சுட்டு போறாரு, யார் அந்த பெண் அப்படின்னு வீடியோ போடுறான் பத்திரிகைக்காரன்.
சகோதரின் மகள் தா மகளுக்கு சமம்.
ம்.
இப்படிதான் ஒரு தலைவரை இழிவுபடுத்துவீங்களா? நீங்கள் நாங்கள் விமர்சனம் வைக்கிறோம், நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள் ஒரு தலைவரை. தேர்தல் முடிஞ்சிருச்சு, மண்ணு நாய் மாதிரி உழைக்கிறாங்க மனுஷன், ராஜ குடும்பத்தை பிறந்தவங்க நாய் மாதிரி உழைக்கிறான். கொஞ்சம் ஏதோ வெளிநாட்டுக்கு போறான், எதுக்கும் அவன் சொந்தக்காரத்துக்காக போறான், சொந்த வேலைக்காக போறான். இதை போய் விமர்சனத்துக்குள்ள எப்படி வைக்க முடியும்? இதனால் தான் தோல்வி வருதுன்னா அப்ப தேர்தல் முடிஞ்ச பிறகு போறாரு, அவர் இருக்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தை உண்டாக்கும்? தேர்தல் முடிஞ்சிருச்சு, வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் அப்போ வெளிநாட்டுல இருந்தார், இதுல என்னங்க தப்பு?
ம்.
நாங்க என்ன தேசத்துல குண்டு வெடிக்கும் போது அங்க பிரதமர் போனாருங்க, பிரதமருங்க அவர் போகவே கூடாதுங்க.
ம்.
நியாயமா
அரசு முறை பயணமா நாங்க போறப்பெல்லாம் வந்து காஸ்டியூம் எப்படி போடுறாரு, ட்ரெஸ் மாத்துறாருன்னு சொல்றாங்க.
கேன்சல் பண்ணணும், கேன்சல் பண்ணணும். அரசு முறை பயணம் நீங்க போயிருக்கூடாது, கேன்சல் பண்ணணும். அக்கௌண்டபிலிட்டி இருக்கு உங்களுக்கு. பிரைம் மினிஸ்டர் நீங்க வெடிச்சிருக்கிறது டெல்லியில, அங்க சிஎம் கூட போலீஸ் போர்ஸ் கிடையாது, home minister control, home minister comes under prime minister.
ம்.
நீங்களும் நின்று இருக்கணும். வெடிச்சது தேசத்துடைய தலைநகரத்துல, நீங்க அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம்.
தேர்தல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வர்றப்ப நியூயார்க்ல இருந்தாரு, லண்டன்ல இருந்தாரு, அதை போய் ஒரு கொஸ்டினா கேட்டுட்டு இருந்தா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? சரி, நியூயார்க் லண்டன்ல அப்படி இல்ல, அப்படி தேச விரோதமா நீங்க இது தவறு.
ம். அது நீங்க தான் சொல்லணும்.
ஏன்னா வந்து தலைவர் ராகுல் காந்தியை பற்றி விளையாட்டாக பேசுவதை கூட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அது தப்பு.
ம்.
ஏன்னா இந்த தேசத்தின் இறுதி நம்பிக்கை அவர் தான், இந்த மண்ணுக்கான இறுதி நம்பிக்கை அவர் தான். அவர் இல்லைன்னா இனிமே இந்த தேசம் என்ன ஆகும்னு தெரியாது.
ம்.
அவர் தான். ஏன்னா இன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமாக செய்திருப்பது வந்து ஒரு முதல் படி தான். நீங்க சிம்பிளா கவனிங்க, நீதி
இல்ல, இதுக்கும் ஒரு கை இடம் கொடுத்துட்டோம், இந்த விமர்சனத்தை பாஜக முன்வைக்கிறதுக்கு காங்கிரஸ் இடம் கொடுத்துட்டாங்களோ?
இல்லைங்க, எந்த how is how it is going to make an impact in election. அவரு தேர்தல்லாம் முடிச்சு ரிசல்ட் வர்றப்ப வெளிநாட்டுல இருந்தார், இது என்ன இம்பாக்ட் பண்ண போறோம்? என்ன என்ன நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். இல்ல, அமித் மால்வியா ட்வீட் போடுறாரு, குஷ்பு வந்து நல்ல அரசியலை விட்டு விலக காரணமும் சாத்திய சாத்தியக்கூறும் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க.
போடட்டுங்க, நான்
இதெல்லாம் தவிர்த்திருக்கலாமோ?
சரி சரி, என்ன என்ன இம்பாக்ட் ஏற்படுத்தும் சொல்லுங்க. தவிர்த்திருக்கலாம்னா எப்ப சொல்லலாம்? இப்ப நீங்க கேட்ட கேள்வி நான் நியாயமா பதில் சொன்னேன்.
ம்.
எம்ஐஎம் சேர்த்திருக்கலாம், சேர்த்திருக்கலாம், உங்ககிட்ட முதல் வேட்பாளர் அறிவிச்சிருந்திருக்கலாம், அறிவிச்சிருக்கலாம், அதெல்லாம் நியாயம் தாங்கன்னு.
ம். ம்.
இவர் தேர்தல் முடிவப்ப அங்க இருந்தது எந்த மாதிரியான இம்பாக்ட் வாய்ப்பில்லை.
இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அப்புறம் எதுக்கு விமர்சனம்?
விமர்சனத்தை குறைச்சிருந்துருக்கலாம்.
ஏன் விமர்சனம்? அப்போ இம்பாக்ட் இருந்தா தான் விமர்சனம் பண்ணணும்.
ம்.
பிரதமர் இருந்திருக்க வேண்டும். என்ன இம்பாக்ட்? பாதிக்கப்பட்ட நேரடியாக வந்து பார்க்க வேண்டியவர் அவர், இமீடியட்டா ஆர்டர்ஸ் கொடுக்க வேண்டியவர் அவர், நடக்க வேண்டியதை பார்க்க வேண்டியவர் அவர், அவர் தான் பொறுப்பு.
ம்.
அவர் பூட்டான் போவாரு, அதைத்தான் விமர்சிக்கணும், அதுதான் நியாயம்.
ம்.
இம்பாக்ட் இருக்கு விமர்சிக்கிறோம், அவருக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு விமர்சிக்கிறோம்.
ம். ம்.
அது இது எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவர் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டாரு.
ம்.
நான் பக்கத்துல இருந்து அந்த பீகார்ல பார்த்தா மன மனசுக்கெல்லாம் வந்து வேதனைங்க. அவர் அவர் படுற உழைப்புலாம் அவ்வளவு உழைப்பு போடுறாரு. ஆனா பகல்காம்ல அட்டாக் நடந்தா நேற்று கூட அதான் ஒருத்தர் டிபேட்ல சொன்னாரு, நான் எங்களை மாதிரி நீங்க தேர்தல் பண்ண முடியாது. உண்மைதாங்க, உங்களை மாதிரி எங்களால் தேர்தல் பண்ண முடியாது. பகல்காம்ல அட்டாக் ஆகி ரத்த கத்திரியா இருந்துட்டு இருக்கும்போது நீங்க நேரா பீகாருக்கு இறங்கி போய் அழுவீங்க.
பேசிட்டு.
அழுவுறது கூட பீகார் தான் போவார், ஏன்னா அங்க தேர்தல் நடக்குது.
ம்.
அந்த மாதிரிலாம் எங்களால் பண்ண முடியாது. தேர்தலை தேர்தலாக சந்திக்கிறோம், ஜனநாயகத்தை ஜனநாயகமா சந்திக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியை ஜனநாயகத்தின் தலைவராக பார்க்கிறோம். அதனால் அவர் பின்னால் இருக்கிறோம். காரணம், இதே நிலையில் இந்த தேர்தல் ஆணையம் தொடர்ந்தால் already all the institutions of this constitution have been compromised.
ம். ம்.
இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய அனைத்து தூண்களும் காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு. அது வந்து மத்திய புலனாய்வு முகைமைகளாக இருக்கட்டும், சில நேரங்களில் வந்து வேதனையான விஷயங்கள் என்னன்னா, நீதிமன்றங்கள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இந்த இப்ப தேர்தல் ஆணையம், பத்திரிகை துறை பத்திரிகை துறை வந்து சிவரூர்னு ஒரு பத்திரிகைக்காரர் இருக்காரு.
ம்.
அவர் ராகுல் காந்திக்கு பதில் சொல்லிட்டு இருக்காருங்க. அவர் வேலை என்ன? அவர் ஒரு நடுநிலையான பத்திரிகைக்காரர்.
ம்.
அவர் ஒரு பிஜேபிக்காரரை கூப்பிடலாம், காங்கிரஸ்காரரை கூப்பிடலாம், ரெண்டு பேரும் பேசுங்கன்னு சொல்லலாம். அல்லது ஒரு பிஜேபிக்காரர் பேர் எடுத்து என்ன நடக்குதுன்னு கேட்கலாம்.
ம்.
அவரே பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு இந்தியா முழுக்க கூடிய ஒரு பெரிய பத்திரிகை, அது பெரிய பத்திரிகையில் ஒரு முதன்மையான பத்திரிகையாளர்.
ம்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து காங்கிரசுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இது எல்லாமே ஒரு நெரேட்டிவா முடிச்சுட்டாங்க.
ம்.
கடைசியா மிச்சம் இருந்தது தேர்தல் ஆணையம், அது கூட போயிருச்சு.
ம். ம்.
அதுல சுத்தம் ஞானேஷ்குமார்லாம் வந்து முழுக்க நினைஞ்சு எதுக்குமே முக்காடுங்கிற அளவுக்கு முழுக்க முழுக்க இறங்கிட்டார்.
ம்.
இது போன்ற ஒரு சூழ்நிலையில் பீகார் தேர்தலின் தோல்வி என்பது ஜனநாயகத்தின் தோல்வி. பீகார் தேர்தலின் தோல்விக்கும் காங்கிரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
சரி, ஓகே. அப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இதே இது தமிழகத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு குற்றச்சாட்டுகள், விமர்சனம் முன்வைக்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டை எப்படி கையாள போறீங்க? இந்த தாக்கம் எப்படி தமிழ்நாட்டுல எதிரொலிக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
பீகாரில் நடந்ததை போன்று எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் அனுமதித்தால் கண்டிப்பாக நடக்கும். அது அனுமதிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் முதலமைச்சர் நடப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய பணிகளை ஆரம்பித்து விட்டார். அதற்கு முன்பாகவே நீதிமன்றம் செல்வதற்கான ஆயத்தங்களையும் மேற்கொண்டு விட்டார். ஒரு சாதாரணமாக ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா, ஒரு பிஎல்ஓ வந்து ஒரு நபரை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வீட்டில்.
ம்.
லோக்கல் எம்எல்ஏ அங்கே போயிட்டார். போயிட்டு இவர் பிஜேபிக்காரரு, ஒரு பிஎல்ஓ, நீங்கள் கூப்பிட்டா எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிடணும், இவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டு வீடியோ எடுத்து அதை போட்டார். அந்த அம்மாவால் பதில் சொல்லவே முடியல. அவங்க ஹையர் அஃபீஷியலுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி விழிப்புணர்வோடு தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
பாண்டிச்சேரி எல்லா மாநிலங்களையும் விழிப்புணர்வோடு செயல்படுகிறோம். அந்த விழிப்புணர்வு தான் எல்லா காலங்களிலும் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு.
ம்.
அந்த பகுத்தறிவு தான் எல்லா காலத்திலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்திருக்கு. ஏன்னா பீகாரை பொறுத்தவரை தான் சொல்கிறேனே, எங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் எஜுகேஷன்லாம் எங்களுக்கு பேக்ரவுண்டில் போயிடும், எங்களுடைய சென்டிமெண்ட் தான் ஃபோர் கிரவுண்டில் வரும்னு சொல்கிற ஆட்கள் அவங்களே சொல்கிறாங்க அந்த மாதிரி.
ம். ஓகே. ம்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மக்களை என்ன பண்ணால் போதும், ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு.
ம். ம்.
இந்த மக்கள் என்ன பண்ணால் போதும், நம்ம ஓட்டு போடாதவங்களாம். இதில் என்ன கூத்துனா, ஏன்னா எஸ்ஐஆர் அவ்வளோ இலகுவாக கடந்து போகக்கூடாதுல்ல. நாற்பத்தஞ்சு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து எங்கே போச்சுன்னு இது வரைக்கும் தெரியல.
ம். ம்.
நாற்பத்தஞ்சு லட்சங்கிறது எவ்வளோ பெரிய கேம் சேஞ்சர், எவ்வளோ பெரிய கேம் சேஞ்சர்.
ஓகே. ம்.
அப்போது
அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராதான்னு நான் கேட்கிறேன். அதை தடுத்துற முடியுமா உங்களாலன்னு கேட்கிறேன்.
அதுதான் முன்கூட்டி நம்ம எல்லாமே தமிழ்நாட்டில் வந்து எஸ்ஐஆர் ஸ்டைலே வேற, நீங்கள் பார்க்கணும்.
ம்.
பீகார் அவரே சொல்றாரு ஞானேஷ்குமாரே, பீகாரில் வந்து நாங்கள் டெலிஷன் பண்ணோம், இங்கே வந்து கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணாலே போதும் பிறருக்கு வாக்கு கொடுத்துருவோங்கிறார்.
ம்.
அது நடக்கக்கூடாது.
ம்.
அது நடந்துச்சுன்னா இதே தாக்கம் பீகாரில் நடக்கும், மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் கேட்குற கண்டிப்பாக நடக்கும், இதே மாதிரி நடக்கும்.
தமிழ்நாட்டிலும் நடக்கும்.
ஏன்னா தேர்தல் ஆணையத்தை வச்சு தான் இப்போ வேற முடிவு எடுத்துட்டாங்க அவங்க.
ம்.
இதுக்கு முன்னால் கலவரம் பண்ணுவாங்க, வெறியை ஊட்டி விடுவார் நரேந்திர மோடி வந்து இப்போ திடீர்னு அங்கே போவார், ராஜஸ்தானில் போனால் அப்படி பேசுவார், இந்த பக்கம் வந்தாருன்னா பாபர் மசூதி ராபர் ராமர் கோயிலில் பாபர் பூட்டை போட்டுருவாங்கன்னு கலவரத்தை மத கலவரத்தை உண்டாக்குவார்.
ம்.
இந்த பக்கம் போனாருன்னா ஒடிசால ரத்னாபந்தர் சாவியை வந்து பூரி ஜெகநாதர் கோயில் ரத்னாபந்தர் சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி ஏ கே பாண்டியனுக்கு அகேன்ஸ்டாக அங்கே ஒரு வெறியை ஊட்டுவார்.
தமிழ்நாட்டுல. ம்.
மொழி வெறியை ஊட்டுறது, மத வெறியை ஊட்டுறது, இணை வெறியை ஊட்டுறது, இதே வேலையாக வச்சு ஒரு ஒரு டேர்ம் முடிச்சாச்சு.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறது? இப்போ லாஸ்ட்டாக தேர்தல் ஆணையம்.
இனவெறி மதவெறி தமிழ்நாட்டில் பழிக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய கையாடல்கள் கண்டிப்பாக பழிக்கும்.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு நிறுவனம்.
ம்.
ஓட்டு போட்டவன் போடாத மாதிரியும் போட வேண்டியவன் போடாத மாதிரியும் தான் நான் சொன்னேன். சீமாஞ்சல் பகுதியில் வந்து முஸ்லீம்களே ஓட்டு போட்டாங்கன்றதை விட ஒரு ஹையஸ்ட் பிக்கஸ்ட் ஜோக் வந்து இருக்க முடியாது.
ம். ம்.
செத்தா கூட முஸ்லீம்லாம் ஓட்டு போட மாட்டான் பிஜேபிக்கு.
ம்.
ஆனால் சொன்னால் அவன் அவன் அடையாளத்தை பயன்படுத்தி ஓட்டு போடுறான், திருட்டு.
ஓகே. ம்.
அப்போது அது மாதிரி ஒரு நாள் ஒரு கால் தமிழ்நாட்டில் நடக்குமே ஆனால் எஸ்ஐஆரை பயன்படுத்தியோ தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளுகளை பயன்படுத்தியோ அவர்கள் செய்வார்கள். அதுக்கு முன்னால் முழிச்சிடணும் தான் நம்முடைய முதலமைச்சர் விழித்திருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டில் அதை நடக்க விடாமல் அவரும் பார்ப்பார். நாங்களும் வந்து களத்தில் நின்று கூட்டணி கட்சியாக அதை நிச்சயமாக கவனிப்போம்.
ம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Subscribe to One India and never miss an update.